Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே இந்த நான்கு அறிகுறிகள் தெரிஞ்ச அசால்ட்டாக இருக்காதீங்க. அது இந்த கொடிய புற்றுநோயின் எச்சரிக்கை அறிகுறியாக கூட இருக்கலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலக அளவில் மிகவும் கொடிய மற்றும் உயிரை பறிக்கும் நோய்களில் ஒன்றுதான் புற்றுநோய். இந்த புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. அதில் மிகவும் பொதுவான புற்றுநோய் தான் நுரையீரல் புற்றுநோய். அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி என்ன சொல்கிறது என்றால், உலக மக்கள் தொகையில் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான புதிய வழக்குகளுடன் பதினெட்டு சதவீதத்திற்கும் அதிகமானோர் இந்த கொடிய புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். நுரையீரல் புற்றுநோய் என்பது நுரையீரலில் தீங்கு விளைவிக்கும் செல்கள் வளரும்போது ஏற்படுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி நுரையீரல் புற்றுநோயானது புகை பிடிக்காதவர்களை விட புகை பிடிப்பவர்களுக்கு வருவதற்கான அபாயம் அதிகமாக உள்ளது. அதே போல உலகில் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக புகைப்பிடிப்பதால் இந்த நுரையீரல் புற்றுநோய் பெண்களை விட ஆண்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதே போல பொதுவாக இந்த புற்றுநோயானது உடலின் குறிப்பிட்ட பகுதியில் உள்ள செல்கள் பிரிக்கப்பட்டு பிளவுகளை ஏற்படுத்தி உடல் செல்கள் சேதமடைந்து கட்டுப்பாடு இன்றி வெகுஜனங்களை உருவாக்கி அல்லது கட்டிகளை ஏற்படுத்தி உறுப்புகளின் செயல்பாட்டில் இடையூறை ஏற்படுத்தும். இதில் நுரையீரல் புற்றுநோயானது தொடக்கத்தில் சுவாச குழாய்கள் அல்லது காற்று பைகளில் தொடங்கும். அதன் பின் நிணநீர் கணுக்கள் மற்றும் பிற உறுப்புகளுக்கு மெதுவாக பரவ தொடங்கும். இந்த நுரையீரல் புற்றுநோயும் பிற புற்றுநோய்களைப் போன்றே வளர்ந்து அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்பத்தான அறிகுறிகளை காட்டும். நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின்படி இந்த நுரையீரல் புற்றுநோயின் ஆரம்ப கட்டத்தில் அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. இருப்பினும் கட்டிகளின் வளர்ச்சிக்கு ஏற்ப ஒரு சில அறிகுறிகள் வெளிப்பட தொடங்கும். அந்த அறிகுறிகளைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். சளி பிடித்திருக்கும் போது அல்லது சுவாச பாதையில் ஏதேனும் தொற்று ஏற்பட்டு இருந்தால் அது இருமலை உண்டாக்கும். ஆனால் இந்த இருமல் ஒருவருக்கு பல வாரங்களாக நீடித்திருந்தால் அது நுரையீரல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். குறிப்பாக புகைப்பிடிப்பவர்கள் இப்படி நாள்பட்ட இருமலை சந்தித்தால் தாமதிக்காமல் உடனே கவனிக்க வேண்டும். அடிக்கடி இருமல் வந்தால், அடிவயிற்றிலிருந்து இருமல் வந்தால், வித்தியாசமான சத்தத்துடன் இருமல் வந்தால், ரத்தம் கலந்த சளி வெளியேறினால், இருமலின் போது அளவுக்கு அதிகமாக சளி வெளியேறினால், இருமலின் போது இப்படியான அறிகுறிகள் தென்பட்டால் தாமதிக்காமல் மருத்துவரிடம் சென்று பரிசோ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நுரையீரல் புற்றுநோயின் ஒரு அறிகுறிதான் மூச்சு திணறல். ஏனெனில் நுரையீரல் புற்றுநோய் காற்று பாதையை தடுப்பதால் இப்படி ஏற்படலாம். மேலும் சுவாசிப்பதில் பெரிய மாற்றங்களை கண்டால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். நுரையீரல் புற்றுநோய் இருந்தால் மார்பு, தோள்பட்டை, முதுகு போன்ற பகுதிகளில் வலியை சந்திக்க நேரிடும். இந்த வலியானது நாள் முழுவதும் இருக்கலாம் அல்லது அடிக்கடி ஏற்படலாம். அதுவும் இந்த வலியானது கூர்மையாகவோ மந்தமாகவோ இடைவிடாததாகவோ இருக்கலாம். நுரையீரல் புற்றுநோயானது எலும்புகளுக்கு பரவி இருந்தால் அது இப்படியான வலியை உண்டாக்கக்கூடும்.
உங்களுடைய குரலில் திடீரென்று ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால், அதாவது உங்களுடைய குரல் நீண்ட காலமாக கரகரப்பாகவே இருந்தால் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி சோதித்து பாருங்கள். சளி இருமலின் காரணமாகவும் இப்படி ஏற்படலாம். இருப்பினும் இந்த அறிகுறி தொடர்ந்து நீடித்து இருந்தால் நுரையீரல் புற்றுநோய் இருக்க நிறைய வாய்ப்புள்ளது. எடை இழப்பு பல நோய்களுக்கு அறிகுறியாக இருப்பதால் திடீரென்று உங்களுடைய உடல் எடை குறைவதோடு இப்போது சொன்ன இந்த அறிகுறிகளும் தெரிந்தால் அசால்ட்டாக இருக்காமல் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.